நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்து கிர் மாடுங்க. கிர் ஊசி தான் போட்டிருக்காங்களுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பாக இருக்குது. நல்லா தெளிவான உடம்புல நல்லா திமிலேற்றத்தில் நல்லா புறவேற்றத்தில் நல்லா வாழை இறக்கத்தில் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. கிர் மாடுங்க. மூணாணியத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. நல்லா தாளுதே நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. புது இடம் புது சூழல் அப்படிங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப அமைதியான மாடாக இருக்குது. எங்கே தொட்டு எங்கே நின்னீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப சாதுவாக தலை கீழே போட்டு அவ்வளோ குணமான மாடாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு உத்தரவாதத்தோட ஒரு கிர் மாடு நல்ல தெளிவான மாடாக நம்ம விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. காட்டில் ஒன்றே கட்டிங்கனாலும் மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நல்லா குணகுணமான மாடாக இருக்குதுங்க. மூணாம் நேற்று கிர் மாடாக இருக்குது. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பால் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. காம்பு நல்லா பூ காம்பாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் ஒரு மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் தெளிவான மடி அமைப்பில் ஒரு தெளிவான மாடு குணகுணமான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தமிழ் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்ல சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்களான நல்ல முறா டைப்பில் இருக்கக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல சுருள் கொம்பில் முறா கன்னாக இருக்குது. கன்று இருக்க இடத்துல கொஞ்சம் வாடலாக இருந்ததுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலச்ச மாதிரி தெரியுமுங்க. கன்று ரொம்ப நல்லா பெருவெட்டான கன்றுங்க. நல்ல தெளிவான கன்னாக இருக்குது. நல்லா நெட்டு போக்கான கன்னாக இருக்குதுங்க. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல தோல் நைஸில் நல்ல தெளிவான கிடாரி கன்னாக இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பார்ப்பைக்கு வந்து தெளிவாக இருக்குது. நல்லா வாழை இருக்கு இருக்குதுங்க. கொம்பு தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலையமைப்புங்க. நல்லா பெருந்தலையாக இருக்குங்க. கொம்பு வந்து நல்லா சுருள் கொம்பாக இருக்குது. முறா கேர கிணறு இருக்குதுங்க. நாளைக்கு எருமையாகும் போது நல்லா பெருவெட்டு எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இதனுடைய தாய் வந்து நேராக அஞ்சு அஞ்சு லிட்டர் கறக்குதுங்க. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறக்கூடிய எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்லா சாதுவான கண்ணாக இருக்குது. மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணவனமான கண்ணாக இருக்குது. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை போட்டு விட்டீங்க அப்படின்னா கண் நல்லா தெளிவான கண்ணாக தெளிஞ்சு வந்துடுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு இல்லைங்க. தீவனம் இல்லாதனால கண் வந்து இழைச்சிருச்சுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க. புண்ணாக்கு தண்ணி தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கன்று நல்லா தெளிஞ்சு நல்லா பெருங்கூட்டு கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது. பதினஞ்சு மாத கண்ணாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. முறா கன்று வேணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குணகுணமான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்களான நல்ல தெளிவான முறா கிடாரி கண்ணுங்க. கண்ணு முறா கண்ணு, நல்லா சுருள் கொம்பில் நல்லா தலையொட்டி நல்லா சுருண்டு இருக்குங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்புல இருக்குது. நல்ல எலும்பு கணம் கால் ஊக்கத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பதற்கு வந்து தெளிவாக இருக்குது. நல்லா வாழறக்கத்தோட உடம்பு நல்ல நேர் உடம்புல வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. தீவன தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு பெருங்கூட்டு எருமையாக பெரிய எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்லா முறா எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக, நல்லா சாதுவான கண்ணாக, குணவனத்தில் ஒரு முறா கன்று வாங்கி வளர்த்தணும், நாளைக்கு எருமையானாலும் நல்லா பெருங்கூட்டு எருமையாக வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபது மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா கொம்பு தலையில் நல்லா எல்லாரும் கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாலிறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குது. நல்லா நீள உயரமுங்க. நல்லா பெருவெட்டு கண்ணாக, நல்லா பெருங்கூட்டு க கிடாரி கண்ணாக இருக்குது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு போடல. கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சுங்க. இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் பல்லு போட்டுருங்க. நீங்கள் கொண்டு போய் அடுத்த வர்ற அமாவாசைக்கோ அல்லது பௌர்ணமிக்கோ சினைப்பருவத்துக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது வந்து காங்கைங்காலைக்கோ நீங்கள் விட்டு இணை சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா உடசலான உடம்புல நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான கண்ணாக இருக்குது. கண்ணுக்கு மூ குத்தியாச்சுங்க. ஆனால் ரொம்ப குணமான கண்ணாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடை, நல்ல தெளிவான மாடை, காங்கேய மாடை உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க.
இதனோட தாய் வந்து நல்லா கறவை இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு காலையில் மூணு, சாயந்தரம் மூணு, ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் கறவை இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு கன்னாக வருங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இருபது மாதங்களான காங்கேயம் கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல பெருங்கூட்டு கன்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கன்றை வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய விற்பனை பதிவுகளை பார்த்துட்டு வாங்க. நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.